ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்த்துருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ ஆனது பார்த்தோம் அப்படின்னாக்கா கன்னிராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலை அரையும் போது வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் பதினாறாம் தேதி பதினாறு தேதி காலகட்ட வரலும் இந்த மாதமானது இருக்க போதுங்க இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம துல்லியமாக சொல்ல இருக்கிறோம் அதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பதினோராம் இடத்துல உட்காந்துருக்கார் பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் கேதி நினைவுகளும் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கொடை யோகத்தில் இந்த மாதம் உருவாகிறது பார்க்க முடியுதுங்க கொடை யோகம்னா என்ன அப்படின்னாக்கா தன்னோட ராசியில் ஒரு கிரகம் உட்காந்து மீத கிரகங்கள் எல்லாமே வரிசைப்படியாக தனக்கு ராசிக்கு பனிரெண்டு பதினொன்று பத்து ஒன்பது எட்டு ஏழுன்ற மாதிரி அனைத்து ஆடரா இருந்தது அப்படின்னாக்கா அது கொடை யோகம் அப்படின்னு அது இந்த அமைப்புகள்ல இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு உங்களுக்கு உருவாகிறதுனால இந்த கொடயோகம் என்ன செய்யும் அப்படின்னாக்கா புகழ் கௌரவத்தைப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வெகு நாட்களா ஏதோ நினைச்சு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு செயல்கள் இந்த மாதத்தில் நடைபெறும் நீங்க இந்த பொறுப்புகளுக்கு நாம் தகுதி இல்லாத ஒரு நபர்களா இருந்தாலும் இந்த சமுதாயத்தில் மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த துறைக்கு தான் பொருத்தமானவங்கன்ற மாதிரி அந்த துறையில போய் உக்காந்து உட்கார வச்சு அழகு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் அப்ப இந்த நேர காலத்தில் அரசாங்கத்துல வேலை பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு பதிவு உயர்வுகள் கிடைக்கலாம் அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருக்கூடிய நபர்களுக்கு அவங்களுக்கு வீட்டை தேடி வாய்ப்புகள் காலகட்டம் உருவாகும் அதே போல என்னைக்கோ செய்த உதவிங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண உறவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமா இந்த மாநிலங்கள் வந்துட்டு இருக்கு உண்மையில சொல்ல போனா இந்த கன்னிராசி நண்பர்கள் எப்பொழுதுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்கள் எதையுமே எதிர்பார்த்து வாழக்கூடிய நபர்கள் கிடையாது மற்றவர்களுக்காக வாழக்கூடிய நபர்களா இருப்பாங்க எதையும் நாளைக்கு வேணும்னு ஆசைப்பட மாட்டாங்க இன்றைய நாட்களை இனிமையா கொண்டு ஆசைப்படக்கூடிய நபர்கள் அப்படிப்பட்ட இந்த நபர் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அப்ப இந்த இப்படிப்பட்ட இந்த நபர்களுக்கு கடந்த காலகட்டங்கள் அந்த அளவுக்கு சோதனை விழுந்த காலகட்டமாக தான் இருந்தது கடந்த ஒரு இரண்டு வருட காலகட்டங்கள் ஆனா இந்த நேர இருந்து ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்ப உங்களோட ராசிநாதன் ராசிக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார அபிவிருத்திகளும் குடும்பத்துல மன நிம்மதியும் மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் வெளிநாட்களை தடைபடுத்தின ஒரு சில காரியங்கள் முன்னே நடக்கிறத பார்க்க முடியும் தொழில் தொழில் அமைப்புகளில் பிரச்சனைங்கிறவர்கள் நிரந்தரமான உத்தியோகம் அமையக்கூடிய காலகட்டங்கள் வெளிநாடுகள் பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் கேதி இனி இருக்கிறனால வெளி மாநிலம் தொடர்புடைய வேலைவாய்ப்புகள்

சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய யோகங்கள் உருவாக விடுவாங்க வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாங்க ஏன்னா நான்காம் இடம் வாசல் வண்டி வாகன யோகங்கள் இப்ப இப்போ ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகும் காலகட்டமும் இந்த மாத காலகட்டங்களானது உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு பார்க்க முடியுது படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கல்வியில வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டங்களா இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுங்க ஆறாம் அதிபதியான சனி பகவான் இந்த நேர காலத்தில் வக்ரம் பெறுறதுனால எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும் எதிரி தொலைகள் நீங்கி வர நீங்கி பெருமைச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த நேரம் வந்துட்டு இருக்கு பொருளாதாரத்துல பிடிந்தங்க நபர்கள் எல்லாமே இந்த நேரத்துல பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாத காலகட்டமாகவும் இந்த மாதம் வந்துட்டு அப்ப எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த மாத காலகட்டங்களானது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்த காலகட்டங்கள் கொடை யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எதிரிகள் வெல்லக்கூடிய காலகட்டங்கள் புதிய பதவிகளும் பொருட்களும் தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் திருமணம் நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வருது குழந்தை பேரை இல்லைன்னு சொல்ல காத்திருக்கூடிய குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாக இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு நல்ல ஒரு காரியங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுது நிறைய ராசியில செவ்வாய் பகவான் இருக்கனால பேசக்கூடிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா பேசுங்க என்ன பேசணும்ன்றது சிந்தித்து பேசுறது நல்லா இருக்கும் செவ்வாய் ராசியில இருக்கக்கூடிய காலகட்டத்துல சட்டனு கோவப்பட்டுருவீங்க அப்ப இப்படி எப்பொழுதுமே கோவப்பட மாட்டாரு ஆனா இப்ப கோவப்பட்டாருன்ற மாதிரி மக்களுக்கு இருக்கும் அதனால இந்த நேரத்தில் கொஞ்சம் கோபத்தை குறைத்துக் கொள்வது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அதே வேளையில பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்த சனிபகன் சசயோகத்துல உட்கறதுனால முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் வந்துட்டு அதே அசையோகம் முக்கிய பொறுப்புகளை கொடுத்தாலும் கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் பிரிவுகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ஓரளவுக்கு நல்லா பயன்படுத்தணும் விட்டு கொடுக்கல அப்படின்னாக்கா அது சாதாரண பிரச்சனையும் பெரிய அளவில் நாலு பேர் பேசக்கூடிய அளவுகளுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை வடிவகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு அதனால கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு சொல்ல இருக்குனாக்கா கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கொடை யோகமும் காலகட்டங்கள் யோகம் என்னங்க தனக்கு கொடைபிடிக்க ஒரு நபரும் பக்கத்துல இருக்கிறதா இருக்கும் யாருக்கெல்லாம் இந்த உலகை ஆளக்கூடிய முக்கிய பொறுப்புகள் இருக்கிறவங்களுக்கு மற்றவங்க செய்யக்கூடிய தொண்டு அப்படின்றது அப்படிப்பட்ட இந்த யோகம் நேரத்தில் இருக்கிறதுனால இந்த மாத காலகட்டத்தை செவ்வனை செயல்படுத்திங்கனாக்கா வாழ்க்கையில் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டங்களோ குடும்பத்துல சுபகாரியம் செய்வதற்கும் சுப செய்வதற்கும் வீடு முனைவாசம் வாங்குவதற்கும் வீடு முனை கட்டுவதற்கும் குடிவேயத்தும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சனங்கள் சேர்த்துக்கும் இது ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கு இந்த மாத காலகட்டத்தில் சரியாக பயன்படுத்துங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவது சிறப்பாக இருக்கும் இந்த மாத காலகட்டத்தில் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் இது அப்படின்னாக்கா விளையாடப்பட்டி விநாயகர் வழிபாடு செய்வதன் முடிவாக இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு பண உருவாயிலும் மன நிம்மதி பெருமிச்சு காலகட்டமாக இருக்கும் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்